எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Flomi here. Actress Kushboo ஒரு 80s 90sல ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அழகாக இருப்பாங்க, சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க, அவங்களோட நடிப்பு ரொம்ப திறமையானதாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்க தான். அவங்களோட பேச்சுக்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக தான் இருக்கும். ஹீரோயினாக இருந்த வரைக்கும் அவங்கள பற்றி பெருசாக எதுவும் வெளியே வந்தது கிடையாது. பட் அவங்க அரசியலுக்கு எப்போ வந்தாங்களோ அப்பையிலேருந்தே அவங்களோட பேச்சுக்கள் வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக தான் இருக்கும். ஒரு முறை வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு ஞாபகம் இருக்குது, 2000 நினைக்கிறேன், 2001 6 2000மான்னு தெரியல, தமிழ்நாட்டு பெண்களோட கற்பு வந்து அவ்வளோ ஒரு புனிதமானதா, இதெல்லாம் வந்து பைத்தியக்காரனுங்க தான் சொல்லுவானுங்க அப்படின்ற மாதிரி குஷ்பு ஒரு டைம் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஆதரவாக ஆக்ட்ரஸ் சுகாஷினியுமே சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்காக நிறைய வாங்கி கட்டிக்கிட்டாங்க. அப்பயே மக்கள் வந்து போராட்டத்தில் வந்து குஷ்புக்கு எதிராக நிறைய போராட்டங்கள் எல்லாமே செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ தெரிஞ்சு பேசுவாங்களா தெரியாமல் பேசுவாங்களானே தெரியாது, எதையாவது பேசிட்டு வாங்கி கட்டிப்பாங்க. இப்போ கூட 2026இல் ஒரு தேர்தல் ஒன்று வரப்பொழுது, ஸோ அந்த தேர்தலுக்காக நிறைய பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது என்ன வேணும், நான் பிரச்சாரத்துக்காக என்ன வேணும்னாலும் பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க பண்ண சில விஷயங்கள், அவங்க பேசின சில விஷயங்கள் கான்ட்ரவர்ஷியலாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். ஆக்ட்ரஸ் குஷ்பு ஒரு பிரச்சாரத்தப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக மக்களுக்கு நீங்கள் போடுற பிச்சை காசை 1000 ரூபாயை வாங்கிக்கிட்டு அவங்க வந்து ஓட் பண்ணுறாங்க, ஓட் போடுவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தில் பேசிட்டாங்க. 1000 ரூபான்றது பிச்சை காசாக இருக்கலாம் உங்களுக்கு, எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து 1000 ரூபான்றது மந்த்லி மெடிசன் வாங்க யூஸ் ஆகும், மந்த்லி க்ராசரிஸ் வாங்க யூஸ் ஆகும், மந்த்லி ஏதோ ஒரு லோன் பே பண்ண யூஸ் ஆகும். ஏதோ ஒரு விஷயத்துக்கு அந்த 1000 ரூபாய் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா எல்லா பெண்களுக்குமே இருக்கும். அது அது இந்த பெண் தான் அந்த பெண் தான் இல்லை, எவ்வளோ பெரிய பணக்கார பெண்களும் தமிழக அரசு கொடுக்குற அந்த 1000 ரூபாயை வாங்க தான் செய்கிறாங்க. அந்த 1000 ரூபாயை வச்சு ஒன்று கேஸ் வாங்கலாமா, இல்லை வேறு ஏதாவது அந்த 1000 ரூபாய் அப்படியே சேர்த்து வச்சு 12 மாதத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு ஜுவல் வாங்கலாமா, இல்லை ஏதாவது ஒரு மெமரபிளான திங்ஸ் வாங்கலாமான்னு எல்லா பெண்களுமே யோசிக்கிறாங்க. அந்த 1000 ரூபாய்க்கு அவ்வளோ பிளான் போடுறாங்க தமிழக மக்கள். அப்போது அந்த 1000 ரூபாய்க்கு தேவை இல்லாமலா அவங்க பிளான் பண்ணுவாங்க? கோடிகளில் சம்பளம் வாங்குற உங்களுக்கு வேணால் 1000 ரூபாய் பிச்சை காசாக இருக்கலாம், எங்களுக்கு அப்படி கிடையாதுன்னு எல்லா மக்களுமே வந்து குஷ்புக்கு எதிராக தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தமிழக அரசை பொறுத்த வரைக்கும், இப்போ இருக்கிற தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் வாக்களிக்கிறாங்களோ இல்லையோ, பெண்கள் வந்து கண்டிப்பாக ஸ்டாலின் ஐயா அவங்களுக்கு தான் வந்து ஓட் பண்ணுவாங்க. ஏன்னா பெண்களுக்காக தான் எல்லா ஸ்கீமுமே, பெண்களுக்காக மட்டும்தான் நிறைய ஸ்கீம் வந்திருக்கு. இந்த கேஸாக இருக்கட்டும்.